அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தென்பொதிகையில் தவழ்ந்த மொழி, கம்பன் கவி வடித்த மொழி, எம் பாரதி கர்ஜித்த மொழி, ஐயன் வள்ளுவன் வாய்மொழி, யாதும் ஊராகி செழித்த மொழி, நன்றும் தீதும் விளங்கிய மொழி, வந்தாரையெல்லாம் வாழ வைத்த மொழியாம் என் அன்னை தமிழால் அனைவரையும் வணங்கி இந்த சங்கமம் 2024க்காக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். கனவுகளோடு முடிந்து விட்டது நேற்றைய நாள், சாதனைக்காக பிறந்திருக்கிறது இன்றைய நாள். வருடங்கள் பெருமை மிக்கவை. இந்த குரோதி வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் சங்கமம் 2024க்காக வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் மறுபடியும் பெருமையுடன் சங்கமம் குழுவின் சார்பாக அனைவரையும் இன்புடன் வரவேற்கின்றோம். இத்தொடர்ச்சியான சங்கமம் நிகழ்வு தங்களின் தொடர்ந்த அன்பினாலும் ஆதரவினாலும் இதுவரை எங்களை கொண்டு வந்ததற்கு முதற்கண் நன்றி. நம் தமிழ் குழந்தைகளின் கலைத்திறமையை வெளிப்படுத்தவும் வளர்த்து கொள்ளவும் அங்கீகரிக்கவும் தொடங்கியதுதான் இந்த சங்கமம். இதுவரை சங்கமம் தொடங்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றி இருப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். வருடத்திற்கு வருடம் சங்கமத்தின் நிகழ்வுகள் மேம்படுவதையும் தரம் முன்பை விட அதிகமாக மாறி வருவதையும் அறிவீர்கள். அதைப் போலவே இவ்வருடமும் நடனம், நாடகம், பல்சுவை நிகழ்ச்சிகள் நம் அனைவரையும் மகிழ்வடையச் செய்யும் என உறுதியாக நம்புகின்றோம். தங்களை வருத்தி கடுமையான பயிற்சியில் ஈடுபட்டு நம்மை மகிழ்விக்க வருபவர்களை மதித்து குழந்தைகளினால் ஏற்படும் இடர்பாடுகளை தவிர்க்க தயவு செய்து பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை நேரடி பார்வையில் வைத்து கட்டுப்படுத்த விண்ணப்பிக்கின்றோம். தலைப்பில்லாமல் பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது என்ற கருத்திற்கு இணங்க இந்த சங்கம நிகழ்ச்சியின் மூலம் வருடா வருடம் தமிழ் தலைவர்களின் நற்பண்புகளையும் கருத்துக்களையும் எடுத்துரைக்கின்றோம். இவ்வருட சங்கமத்தின் மூலம் தமிழனாக பிறந்து நம் இந்திய திருநாட்டிற்கே பெருமை சேர்த்த இவ்வருட சங்கமத்தின் நாயகன், இவரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இன்று ஒரு நாள் போதாது. வழக்கறிஞர் என்று சொல்லுவதா, இல்லை கப்பலோட்டிய தமிழன் என்று சொல்லுவதா, செக்கிழுத்த செம்மல் என்று சொல்லுவதா, இந்திய சுதேசிய கப்பல் கம்பெனி ஆரம்பித்த தமிழன் என்று சொல்லுவதா, நாட்டு விடுதலைக்கு குரல் கொடுத்தவர் என்று சொல்வதா, பல பெயர்களையும் பெருமைக்குரிய செயல்களையும் செய்தவர். மாபெரும் துணிச்சல், வீரம், போர்க்குணம் அனைத்தையும் கொண்டவர் ஐயா கப்பலோட்டிய இந்தியன் வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை. அவரை பெருமைப்படுத்தும் விதமாக இவ்வருட சங்கமத்தின் நாயகன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை பெருமைப்படுத்திக் கொள்கின்றோம். தங்களால் இயன்றவரை பங்கேற்பாளர்களை உற்சாகப்படுத்தி, ஊக்கப்படுத்தி, அறுசுவை உணவு அருந்தி, அதிர்ஷ்ட குலுக்கலில் பரிசும் பெற்று இந்நிகழ்வினை நீங்காத நினைவுகளாக நெஞ்சில் நிலைநிறுத்திக் கொள்ள இங்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி சங்கமம் குழுவின் சார்பாக இனிதே வரவேற்கின்றோம். நன்றி.